உங்க மொபைல்ல நீங்க பேசுற எல்லா ஆடியோவுமே உங்களுக்கு தெரியாமலே ஒருத்தன் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? ரெக்கார்ட் பண்றது வேற யாரும் இல்ல, நம்ம Google தான். இதனாலதான் நீங்க ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வாங்கணும்னு பேசியிருந்தா கூட அடுத்த ஓபன் பண்ணக்கூடிய எல்லா ஆப்லயுமே இது சம்பந்தமாகவே அட்வர்டைஸ்மெண்ட் வரும். இதை நீங்க கவனிச்சிருக்கீங்களான்னு தெரியாது. இதை ஸ்டாப் பண்றதுக்கு உங்களோட மொபைல்ல செட்டிங்ஸ்ல Google போயிட்டு மேனேஜ் your Google account அதுக்குள்ள போயிட்டு சைட்ல ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா டேட்டா அண்ட் பிரைவசில கீழே ஸ்க்ரோல் பண்ணா வெப் அண்ட் ஆப் ஆக்டிவிட்டின்னு இருக்கும். அதுக்குள்ள போயிட்டு கீழே பாத்தீங்கன்னா include voice and audio activity அப்படிங்கிற இதை செலக்ட் ஆயிருந்தா இதை அன்செக் பண்ணிருங்க. ஒருவேளை ஆல்ரெடி நீங்க ரெக்கார்ட் பண்ணதெல்லாம் டெலீட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா மேல வியூ ஆல் இதுக்குள்ள போயிட்டு டெலீட் பண்ணிக்கலாம். இது போக நீங்க டெக்ஸ்ட்ல சர்ச் பண்றதும் உங்களுக்கு ஸ்டோர் பண்ணி அது சம்பந்தமாகவும் அட்வர்டைஸ்மெண்ட் வரும். அந்த ஆக்டிவிட்டியுமே நீங்க ஸ்டோர் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா டோட்டலா இந்த வெப் அண்ட் ஆப் ஆக்டிவிட்டியை ஆஃப் பண்ணிருங்க. முடிஞ்சா இதை நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸே ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ வேணும்னா நம்ம newstamilonline சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.